ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஈஸியான பேச்சுலர் மீன் FRY பார்க்கலாம். ஃபிஷ் FRY பார்க்க போகிறோம். இது வந்து குக்கிங் தெரியாதவங்களுக்கு கூட வந்து ஈஸியாக சமைச்சிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு அடுப்பில் வந்து கடாவி வச்சுருக்கேன். கடாவில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடாவில் வறுக்கிறதுனால ஓரளவுக்கு அதிகமாகவே எண்ணெய் வச்சுக்கினேன். எண்ணெய் வந்து காயறதுக்குள்ளே இப்போ வந்து ஃபிஷ்ஷுக்கு மசாலா போட்டுடலாம். மசாலா வந்து சிம்பிள் தான். தேவையானது வந்து சால்ட்டு, குழம்பு மிளகாத்தூள். சால்ட் வந்து இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. சால்ட்டு கொஞ்சமும் மிளகாத்தூள் கொஞ்சமும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து கலந்துக்கணும். சால்ட்டு மிளகாத்தூள் வந்து எல்லா ஃபிஷ்லேயுமே படுற அளவுக்கு வந்து நம்ம கலந்துக்கலாம். தண்ணி வந்து நான் ஆட் பண்ணல. அதில் இருக்கிற தண்ணியே எனக்கு வந்து போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ கலக்க முடியலன்னா லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி ஃபிஷ் ஃபுல்லாகவே வந்து மிளகாத்தூளும் சால்ட்டு போட்டுட்டு அந்த மிளகாத்தூளை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு இப்போ வந்து அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும். இப்படி கை வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மீன்களை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒன் சைடு வந்து வறுபடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒன் சைடு வந்து வெந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஈஸியான மெத்தட் தான் இது. சிம்பிளாக செஞ்சிடலாம். அந்த மீன் FRY வந்து குக்கிங்கே தெரியலனா கூட ஃபிஷ் FRY வந்து டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம். வீட்டில் யாரும் இல்லை, நம்மளுக்கு வந்து இப்போ செஞ்சே ஆகணுன்றப்போ சைடிஷ்க்கு ஃபிஷ் வந்து இந்த மாதிரி அழகாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது நல்லா ப்ரௌனாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி எல்லா மீனுமே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இது ஒரு பக்கம் இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் விட்டீங்கன்னா இதுவும் வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த பக்கமா நல்லா ப்ரௌன் ஆயிட்டு இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. இது எடுத்துட வேண்டியதான். நெக்ஸ்ட் இன்னும் ஒரு 3 பீஸ் இருக்கு, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். இதுவும் ஒரு 3 மினிட்ஸ் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது. இப்போ வந்து இதுவும் ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் அதுக்கு ஆப்போசிட் ஒரு சைடு வறுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்த சைடு நம்ம கொஞ்சம் வறுத்துக்கணும். இது ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை எடுத்துடலாம். மீன் எடுத்தாச்சு. சுவையான bachelor style fish fry ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் வீடியோ வேணுமானாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.